அட்சயம் அறக்கட்டளையை பற்றி ஒரு நிமிடத்தில் ஒரு அறிமுகம் செய்ய வேண்டிய ஒரு அருமையான சூழ்நிலையிலே தான் இருக்கிறோம். அட்சயம் அறக்கட்டளை என்பது வரலாற்றிலே முக்கியத்துவம் பெறுகிற அளவிற்கு தன்னார்வ சேவையிலே தன்னை முழுமையாக ஈடுபடுத்திக் கொண்டிருக்கிறது. அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாழ் என்று மிகச்சிறப்பாக வள்ளுவர் சொல்லுவார். அறிவினான் ஆகுவதுண்டோ பிரிதின் நோய் தன்னோய் போல் போற்றாக்கடை என்று வள்ளுவர் சொல்லுவார். அறிவினுடைய பயனே பிறருடைய துன்பத்தை தன் துன்பமாக கருதி அவர்களுக்கு உதவி செய்வது. அதுதான் ஒரு அரசு பள்ளியிலே படித்து எஸ் எஸ் எம் கல்லூரியிலே நான்கு ஆண்டுகள் கல்லூரி மாணவனாக பயின்று சேலத்திற்காக ஒரு போட்டித் தேர்வுக்காக சென்ற போது அங்கே ஒரு வயதான பாட்டி இவரிடம் யாசகம் கேட்க தன்னிடத்திலே இருந்த வெறும் பத்து ரூபாயை, தன்னிடம் பத்து ரூபாய் தான் இருந்தது, அந்த பத்து ரூபாயை கொடுத்து அவருக்கு உதவிவிட்டு அவர் என்ன செய்கிறார் என்று தொடர்ந்து அவரை பார்த்து, இதற்கு பின்னால் யார் யாரெல்லாம் இதுபோல ஆதரவிட்டிருக்கிறார்கள், அவர்கள் என்ன செய்கிறார்கள், அவர்களுக்கு கொடுக்கிற பணம் என்ன ஆகிறது என்பதையெல்லாம் இவர் ஆராய்ச்சி செய்தார். இவர் மிகவும் வயதானவரோ அல்லது செல்வந்தரோ அல்லது ஆளுமை மிக்க பதவியில் இருப்பவரோ அல்லர். இவர் ஒரு சாதாரண குடிமகன், சாதாரணமான மனிதன். இருபது வயது இளைஞனின் மனதில் தோன்றிய அன்பும் ஆதரவும் தான் இன்றைக்கு அட்சயம் அறக்கட்டளையாக வளர்ந்திருக்கிறது. இன்றைக்கு தொலைக்காட்சிகள் இவரை தேடி தேடி இவரை பாராட்டுகின்றன. தேசிய விருதுகளும் மாநில விருதுகளும் மாவட்ட விருதுகளும் இவரை வந்து சரணடைகின்றன என்று சொன்னால் அவருடைய உண்ப அவருடைய உள்ளத்திலே பிறக்கக்கூடிய அன்புதான் அதற்கெல்லாம் காரணம். அதனால்தான் இந்த உலகத்திலேயே எது பெரியது என்று கேட்டால், இந்த உலகத்திலேயே கடலோ மலையோ பெரியதல்ல, செல்வமோ சிறப்போ பெரியதல்ல, எது பெரிது என்று சொன்னால் அது அன்பு ஒன்றே என்று சொல்லி அந்த அன்பை நிலைநிறுத்தினார். அதனால் இன்றைக்கு நீங்கள் எல்லாம் கூடியிருக்கிறீர்கள். அதுவும் குறிப்பாக இளைஞர்கள் இங்கே இருக்கிறதை பார்க்கிற போது எனக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறது. இந்தியா என்றால் இளைஞர் நாடு, இந்தியா என்றால் ஆற்றல் மிக்க நாடு, இந்தியா என்றால் எழுச்சி மிக்க நாடு, இந்தியா என்றால் எல்லாவற்றிற்கும் மேலாக அன்பு மிக்க நாடு என்பதை சொல்வதற்காகத்தான் நீங்கள் இளைஞர் பட்டாளமாக வந்திருக்கிறீர்கள். உங்களை பார்க்கிற போது எனக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறது. நீங்கள் எல்லாம் தொண்டு செய்ய தொடங்கிவிட்டால் இந்த நவீன் என்ற இளைஞனினுடைய கனவு நிறைவேறும். ஆதரவற்றவர்களை நான் காப்பேன் என்று சொல்லி தனி ஒருவனாக தொடங்கி இன்றைக்கு ஆலமரமாக வளர்ந்திருக்கக்கூடிய அட்சயம் அறக்கட்டளை சிறக்கும். அந்த அன்பினால் ஆதரவற்றவர்களே இல்லாத உலகத்தை நாம் படைக்க முடியும். அதனால்தான் மணிமேகலையின் கையில் இருந்த அட்சய பாத்திரமாக அந்த பாத்திரத்தில் உணவு சுரந்தது என்று சொன்னால் அன்பு சுரந்தது என்று பொருள். அதுபோல இங்கே நவீன் அவர்களினுடைய மனதிலே அன்பு சுரந்தது. அதன் வாயிலாகத்தான் இன்றைக்கு நாம் எல்லாம் கூடி பத்தாம் ஆண்டு விழாவிலே முத்திரை பதிப்பதற்காக மிகச்சிறப்பாக ஒன்று கூடியிருக்கிறோம்.